கமருதீன் காலில் விழுந்த விஷயம் நீங்க சொல்றீங்கல்ல, அதை நான் பாக்குறது என்னோட ஏவில. கமருதீன் காலில் விழுந்ததை நான் பார்க்கவே இல்லை.
ஹாய் காய்ஸ், எங்க எல்லாருக்குமே தெரியும் ஸ்கேம்ரா நடிப்பு அரக்கி அப்படி இல்லைன்னு சொன்னா கிறிஸ்டோபர் என்று அன்பாக அழைக்கப்படும் பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 உடைய நடிப்பு அரக்கி சன்ட்ரா தம்பதி சகிதமா one day super star paper rowdy இப்படி எல்லாம் நாங்கள் அன்பா அழைக்கும் பிரஜானோட களத்துல தம்பதி சகிதமா குதிச்சிருக்காங்க. உலோ நாள் அவங்க எப்படி பிக் பாஸ் உள்ள நடிச்சிட்டு இருந்தாங்களோ பார்த்தாங்க, இது போதாது, இவங்களோட பேரை கெடுக்கணும், இவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு தாங்கிக் கொள்ள முடியல, என்ன பண்றது, சரி ஒரு எக்ஸ்ட்ரா 2 பீட்டை சேர்த்து போடுவோம், காசா பணமா அப்படின்னு சொல்லி தம்பதி சகிதமா இறங்கி ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை.
கமருதீன் ஆ ஆ ஆ அப்படின்னு பண்ணிட்டு போனாரு. ஆ ஆ ஆ அப்படின்னு பண்ணிட்டு போனாரு.
இல்லையா? இதுல மொதல் பாயிண்ட் தான் அவங்க சொல்லுவாங்க, எவ்வளோ காட்டினாங்கன்னு எனக்கு தெரியாது பிக் பாஸ்ல, ஆனால் அடிச்சு எனக்கு இங்கே பிளட் காட், இங்கே பிளட் காட், இங்கே அடிபட்டு, இங்கே அடிபட்டு. அப்போ உள்ளே என்ன நடந்தது? மயக்கம் போட்டு விழுந்தீங்க, வலிப்பு வந்தது. அப்புறம் அது என்னது, நம்ம விஜய் மாமா கூட சொன்னார், விஜய் சேதுபதி மாமா, என்னது பெனிக் அட்டாக், அந்த பெனிக் அட்டாக் வந்தது. ஸோ இப்போ அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ புதுசாக வந்து ஃபிசிக்கலி ஹார்ம் பண்ணாங்க, எனக்கு அங்கே கண்டிச்சு இங்கே கண்டிச்சு இங்கே அடிபட்டுது அங்கே அடிபட்டுதுன்னு புது கதையை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
கை ஃபுல்லா பிளட் கிளாட், இந்த கை ஃபுல்லா பிளட் கிளாட், இங்க ஃபுல்லா பிளட் கிளாட், பின்னாடி.
இவங்க சும்மா இருக்காம காமருதீன் அப்படிம்பாங்க. அதே நேரம் உங்களோட பிஹேவியர் தெரியாதா, உன்னை பத்தி யாருன்னு தெரியாதா பார்வதி அப்படின்னு சொல்லி இவங்களோட கேரக்டரை ரொம்பவுமே டேமேஜ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது கேட்குறவங்க வாய மூடிக்கொண்டிருப்பாங்களா? திரும்பி எனக்கு பிரஜன் அண்ணா பத்தி தெரியாதா, அவர் எத்தனையோ பொண்ணுங்களோடு இருந்துட்டு பொங்கலை கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு கமருதீன் சொன்னதை அவங்களால தாங்கிக் கொள்ளாம போய் பிரஜன் அண்ணா வண்ண அடி தரும் இப்படி ஒரு வகையான தமிழ்ல பேசுவாங்க. அதே நேரம் இது ஒரு பார்ட் ஆஃப் the game என்று சொன்னால் நாங்கள் எப்போதும் சொல்றது தான், பார்வதிக்கு நடந்தது யாரு நம்ம மிக்சர் சஃபரி, அதை விளையாட்டா அதை பிளேயா எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னால் இதை ஏன் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிறது தான் இங்கே கேள்வி. இதெல்லாம் என்ன, இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. அது என்னன்னு சொன்னால் முழு தமிழ்நாடுமே முழு தமிழ் ரசிகர்கள் அவங்க எல்லாருமே பார்த்தாங்க, கமருதீன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். சரி, அவர் உண்மையாக கேட்டாரு இல்லைங்கிறது விடுவோமே. ஆனா எந்த அளவுக்கு ஸ்கேம்ரா போயிட்டாங்கன்னு சொன்னா, அவங்களோட நடிப்பு எந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டுட்டுன்னு சொன்னா சிவாஜி கணேசனையே மிஞ்சிருவாங்க போல. இது யார்கிட்ட போய் சொல்றது? ஏதோ சொல்லுவாங்க, கேட்குறவன் கேனேனா இருந்தா ஏதோ நடக்கும்ண்டு. அப்ப எங்க எல்லாரையுமே பார்க்க ஆடியன்ஸ் எல்லாமே கேனேனா இருக்காங்க எல்லாருக்குமே
எப்பவுமே பெண்களை இல்லை குழந்தைங்க கூட நான் வந்து வாப்போ சொல்லவே மாட்டேன். என்னைக்குமே குழந்தைங்க கூட மதிக்க வாங்க போங்க தான் சொல்லுவேன்.
அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்படி சொல்லக்குள்ள அப்ப நீங்க உள்ள வியானாவை சொன்னது, அதே நேரம் சுபீக்ஷாவை சொன்னது, இதெல்லாம் எந்த கணக்குல பாஸ் சேர்க்கிறது? உங்களுக்கு தெரியும்னு தெரிஞ்சு பேசுறீங்களா, இல்லாட்டி தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
தமிழ் பிக் பாஸ் 9வது சீசன் முடிந்த நிலையில் இந்த சீசன் போட்டியாளர்கள் பலரும் பலவிதமான நேர்காணலில் தற்போது கலந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் இந்த சீசனில் சாண்ட்ரா மற்றும் பிரஜின் இருவரும் கணவன் மனைவியாக பிக் பாஸ் வீட்டிற்கு சென்றது மட்டுமல்லாமல் வெளியில் வந்தும் தற்போது இருவரும் பல்வேறு விதமான நேர்காணலில் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள்.
அதில் பார்வதி மற்றும் கமருதீன் இருவரும் தன்னை தாக்கியதாகவும் அதனால் தனக்கு உடம்பில் பல இடங்களில் இரத்தக்கட்டுகள் ஏற்பட்டதாகவும் பல்வேறு விதமான உருட்டுகளை உருட்டியுள்ளார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் இலங்கை தமிழர் ஒருவர் சாண்ட்ராவின் உருட்டுகள் குறித்து பேசியதாவது: பார்வதி மற்றும் கமருதீன் இருவருக்கும் வெளியில் நல்ல வரவேற்புகள் கிடைப்பதால் அவர்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று பிக் பாஸ் வீட்டில் நடித்தது பத்தாது என்று வெளியில் வந்தும் பல்வேறு விதமான நடிப்புகளை வெளிப்படுத்துகிறார் நடிப்பு அரக்கி ஸ்கேம்ட்ரா. கேப்டன்சி டாஸ்கில் சபரி பார்வதியை தாக்கியதை பார்வதி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொண்டார். ஆனால் அதை நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொள்ளாமல் பெரிய பிரச்சனையாக்கி ரெட் கார்டும் வாங்கி கொடுத்து விட்டீர்கள். அதை வெளியில் வந்தும் இப்படிதான் நீங்கள் தெரிந்து செய்கிறீர்களா அல்லது தெரியாமல் கணவனும் மனைவியும் இப்படி பண்றீங்களா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார்.